நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மொபைலோட மதர் போர்டு வந்துருக்கு. இது வந்து நோக்கியா மொபைலோட மதர் போர்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ குவாலிட்டி எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இது வந்து நம்மளோட ஃபேமஸான இந்தியன் பிராண்டான லாவா மொபைலோட மதர் போர்டு தான். இது வந்து ஓரளவு குவாலிட்டி வந்து நல்லாவே தான் இருக்குது. இந்த மதர் போர்டில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து கீபேடுக்கான பட்டன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு சிம்மு போடுறதுக்கான ஸ்லாட்டு, மெமரி கார்டு போடுறதுக்கான ஸ்லாட்டு, மெயின் ப்ராசஸரு, அது மட்டும் இல்லாமல் three point five M audio jack, அது மட்டும் இல்லாமல் சார்ஜிங் பின்னு வந்து சூப்பராகவே நல்லாயிருக்கு. இந்த மதர் போர்டில் பார்த்தீங்கன்னா பேட்டரி மாட்டுறதுக்கு அந்த ஒரு holder, Bluetooth I C, receiver I C, அது மட்டும் இல்லாமல் வைப்ரேஷன் மோட்டாரு, அது மட்டும் இல்லாமல் சின்ன பின்னு சார்ஜ் போடுற பின்னு, அதே மாதிரி அதோட சின்னது சார்ஜிங் பின்னு. இது வந்து ரொம்பவே குவாலிட்டியாக வந்துருக்கு. இப்போ நீங்கள் நினைப்பீங்க இந்த மாதிரி பழைய மொபைலோட மதர் போர்டை தூக்கி போகிறது வந்து எவ்வளோ முட்டாள்தனமான விஷயம்னு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் அந்த மாதிரி பழைய மொபைலை பற்றி பல இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் தெரிய வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மதர் போர்டு வந்து இருக்குது. அதில் வந்து ஒரு சில மதர் போர்டை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போய்ட்டு வரதுனால. நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா நோக்கியா மொபைலோட மதர் போர்டு தான். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்தளவுக்கு குவாலிட்டி ஜாஸ்தியாக இருக்குன்னு. இதில் என்னென்னு இருக்குன்னு நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பேட்டரி மாற்றக்கூடிய அந்த ஒரு ஹோல்டர் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டனா அல்லது ப்ளூடூத் ரிசீவர் ஐசின்னு சொல்லலாம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னடா இதில் ப்ளூடூத்தே இல்லை, எப்படா இதில் ப்ளூடூத் ரிசீவிங் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து கேட்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயர்லெஸ் கனெக்ஷனுக்கான அந்த ஒரு காயில் தான். இது பார்த்தீங்கன்னா நம்ம வழக்கம் போல் யூஸ் பண்ணுற வைப்ரேஷன் மோட்டார் தான். இந்த வைப்ரேஷன் மோட்டார் வந்து ஹை ஸ்பீடில் சுற்றும் போது தான் நம்மளுக்கு மொபைலே வந்து புரு புருன்னு வந்து வைப்ரேஷன் வந்து ஆகுது. இதில் என்னடா ஏதோ க மெஸ்ஸு மாதிரி போட்டு மூடி வச்சுருக்காங்கன்னு பார்த்தா இதில் தான் வந்து மெயின் ப்ராசஸர் எல்லாமே வந்து இருக்குது. இது வந்து அதே மாதிரி தான் ரேமு ரோம் எல்லாம் இதுக்குள்ளே இருக்குது. இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் சிம்மு போகிறதுக்கு அந்த ஒரு ஸ்லாட்டு தான். ஆறு சின்ன பின் இருக்கும். இதுதான். இது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து டிஸ்பிளே மாட்டுறதுக்கான அந்த ஒரு பின்னு தான். இந்த இடத்துல வந்து டிஸ்பிளே வரும். இப்படி நேராக வந்து இந்த இடத்துல வந்து கனெக்ட் ஆகும் டிஸ்பிளே. இது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கெப்பாசிட்டர், ரெசிஸ்டர், ஐசி எல்லாம் இருக்குது. இது என்ன யூனிட் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் யூனிட் தான். இதில் வந்து ஒரு சின்ன பட்டை பின் மாதிரி இருக்குது. இது பேர் தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் பின்னு தான், சின்ன பின்னு. இது அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது என்னன்னு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் வந்து பண்ணுங்கள். இதில் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கானுங்க. Gold plus blue colour mix ஆகி வந்திருக்கு. இது வந்து கோல்டு கலர் இதுக்கு வந்து உண்மையிலேயே கோல்டான்னு தெரியல, சின்ன சின்ன கோல்டு பார்ட்ஸ் வந்து மிக்ஸ் ஆகிருக்குன்னு சொல்கிறானுங்க. நான் இதை வந்து எவ்வளவு தேய்ச்சாலும் இது வந்து சுத்தமாக வந்து போகவே இல்லை. இது வந்து அந்தளவுக்கு குவாலிட்டியாக வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரண்ட்டில் வந்து மதர் போர்டு சுத்தமாக வந்து கிடையாது. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா கீபேடு ஒன்று கூட வந்து கிடையாது. இதில் நம்ம என்ன ரீயூஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வைப்ரேஷன் மோட்டை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயர்லெஸ் காயில் ரீயூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பேட்டரி மாட்டக்கூடிய ஹோல்டர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், பேட்டரி வந்து நல்லாவே மாட்ட முடியுது. நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பேட்டரி வந்து மாட்டி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகுதுன்னு. அது மட்டும் இல்லாமல் சிம்மு போகிறதுக்கு அந்த ஒரு பின்னை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியும். இந்த சார்ஜிங் யூனிட்டே வந்து ரீயூஸ் பண்ண முடியும் பெருசாக மொத்தமாகவே. அடுத்து அடுத்து இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிராண்டான லாவா மொபைலோட மதர் போர்டு தான். இதுலேயே வந்து ஃப்ரண்ட் வந்து டிஸ்பிளே வந்து கிடையாது. இது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ஏதோ இ ஒன் டூ ஏதோ எழுதியிருக்கு. இது என்னென்ன மாடல்னு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட மாடல் என்னென்னா ஏ ஃபைவ் அந்த மாதிரி ஒரு மாடல் தான் இருக்கும். இதில் வந்து கியூஆர் கோட் கொடுத்துருக்கானுங்க. இதை ஸ்கேன் பண்ணிங்கன்னா அந்த மொபைலோட இன்ஃபர்மேஷன் வந்து வரும். இதுலேயே வந்து ரெண்டு சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட்டு, ஒரு மெமரி கார்டு போகிறதுக்கான ஸ்லாட் இருக்குது. இந்த மெமரி கார்டு போகிறதுக்கான ஸ்லாட்டை வந்து நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் ரொம்பவே குவாலிட்டியாக வந்துருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டுன்ற மாதிரி ப்ளஸ் மைனஸ் ஒரு பின் இருக்குது, என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் வைப்ரேஷன் மோட்டருக்கான ஒரு பின் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எல்இடி டார்ச் லைட்டுக்கான பின்னு, ஸ்பீக்கருக்கான கிரில்லு கொடுத்துருக்கானுங்க. இது பார்த்தீங்கன்னா சிம்மு போகிறதுக்கான ஸ்லாட் தான், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த இடத்துல ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா மைக் மாட்டுறதுக்கான அந்த ஒரு ஸ்லாட் தான். அதில் வந்து மைக் வந்து கிடையாது, எடுத்துட்டு இருக்கிறானுங்க. இதுலேயே வந்து சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. நம்மளுக்கு வந்து மைக்ரோ யூஎஸ்பி பின் வந்து இதில் கிடச்சிரும். இதுலேயே வந்து three point five M audio jack வந்து இருக்குது. இந்த மாதிரி பழைய மொப நோக்கியா மொபைலில் வந்து அது கிடையாது. இதில் வந்து three point five M audio jack வந்து இருக்குது. இதில் வந்து நம்ம பெரிய ரீயூஸ் என்னென்னா, இதில் நம்ம சார்ஜிங் பின்னை கனெக்ட் பண்ணிட்டா பேட்டரி மாட்டக்கூடிய பின்னில் வந்து கரண்ட் வரும். அது மூலிமா வந்து நம்ம வந்து பேட்டரி சார்ஜ் ஏற்ற முடியும். இந்த மொபைல் வந்து ஆன் பண்ண முடியும். அவ்வளோதான் அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான இதே மாதிரி ஒரு பல வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.